Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்தால் இன்னும் சிறப்பான நாளாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும், எந்தெந்த விஷயங்களை நாம் இன்றைய தினம் செய்யாமல் கட்டாயமாக தவிர்க்க வேண்டும் என அனைத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. மறக்காம நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்களுக்கு எல்லாமே happy birthday, wish you many more happy returns of the day friends. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனுடைய அருளானது உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பரிபூர்ணமாக கிடைத்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் 20ஆம் நாள் ஆகஸ்ட் மாதம் 2022ஆம் வருடங்க, சனிக்கிழமை, ஆவணி மாதம் 4ஆம் நாள், சுபகிருது வருடம். இன்றைய தினம் சனிக்கிழமை என்பதால் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு மிகச்சிறப்பாக நல்ல நன்மைகளை தரும். மேலும் இன்றைய தினம் ஸ்ரீ பாஞ்சராத்திர ஜெயந்தி விழாங்க. மேலும் தேய்பிறை நவமி தினம் இன்றைய தினம். ஆஞ்சநேயர் வழிபாடு மற்றும் பெருமாள் வழிபாடு செய்வது மிகச்சிறந்த நல்ல பலன்களை தருங்க.
நமது துலாம் ராசி என்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்துள்ளார். இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராசிரமம் அமைந்திருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான முக்கியமான பேச்சுவார்த்தைகள் அல்லது முக்கியமான செலவுகளை இன்றைய தினம் செய்ய வேண்டாம். திங்கட்கிழமை செய்து கொள்ளலாம் என்று நீங்கள் விட்டுவிடுவது நல்லதுங்க. இன்றைய தினம் பேச்சில் கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கு. இன்றைய தினம் நீங்கள் சாப்பிடும் உணவு பழக்கங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் அவசியம். இன்னைக்கு அப்படி எச்சரிக்கையா இல்லை அப்படின்னா சில பிரச்சனைகள், உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நிதி நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு ரொமான்டிக் உணர்வு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. கண்டிப்பாக பயணங்கள் மேற்கொள்ளலாம். உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் பயணங்கள் மேற்கொள்வது நல்ல நன்மையை தருவதாக அமையும். ஆனாலும் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு போதுமான நேரம் நீங்கள் கொடுக்கவில்லை என்ற புகாரை அவர் இன்றைய தினம் உங்களிடம் தெரிவிக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை சிறப்பாகவே இருந்தாலும் அது குறுகிய காலமாகவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இன்னைக்கு இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களையே அறியாமல், அதாவது தன்னையே அறியாமல் செய்யக்கூடிய சில விஷயங்கள் மூலமாக, உங்களது வாழ்க்கை துணை செய்யும் விஷயங்கள் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு மிக மிக மறக்க முடியாத ஒரு நாளாக மாற வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய தினம் சிறு சிறு பிரச்சனைகள் உங்களது இல்லற வாழ்வில் ஏற்பட்டால் உட்கார்ந்து அமர்ந்து பேசுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தருவாங்க. இன்றைய தினம் நீங்கள் அனைவரையும் எவ்வாறு மதிக்கணும் அப்படின்ற விஷயத்தை இன்னைக்கு நீங்க மற்றவங்க கிட்ட புரிய வைக்கக்கூடிய ஒரு முன்னுதாரணமா இன்னைக்கு இருப்பீங்க.
இன்றைய தினம் உங்களது சிறப்பான செயல்பாடுகள் மூலமாக உங்களது நல்ல குணம் வெளிப்பட்டு மற்றவர்கள் பார்வைக்கு நீங்கள் மிகவும் ஒரு குணசீலனாக தெரியக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் அவரே அறியாமல் செய்யக்கூடிய விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்கு. எதிர்பாராத சில நல்ல செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்களை கொண்டு வர வாய்ப்புகள் இருக்கு. அந்த செய்திகள் உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு சேர வேண்டிய சில பதவி உயர்வுகள் உங்களது சக ஊழியர்களுக்கு போய் சேர வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் டென்ஷனாக வாய்ப்புகள் இருக்கு. உங்களை சுற்றி நடப்பவை எல்லாம் அநியாயமாக இன்றைய தினம் இருந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் நிதானத்துடன் கோபத்தை கட்டுப்படுத்தி இன்றைய தினம் இருந்தீங்க அப்படின்னா மிகச்சிறப்பான நல்ல எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் கோபத்தால் நீங்கள் சில தவறுகளை செய்துவிட வாய்ப்புகள் இருக்குது என்பதனால் நீங்கள் கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. தியானம் மற்றும் யோகா செய்வது உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் நல்ல பலன்களை அளிக்குங்க. சில தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத சில மாய பிம்பங்கள், அதாவது இது நடந்துருமோ இது நடக்குமோ அப்படின்ற மாதிரி சில எதிர்பார்ப்புகள் இன்றைய தினம் உங்களது மனசுல வந்து இருந்து அதன் மூலமாக நீங்கள் பயப்பட வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி நெகட்டிவான சிந்தனைகள் இன்றைய தினம் நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. எதுக்காகவும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் உண்டு உங்களது வேலைகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். இந்த தினம் மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உங்களுக்கு உண்டு. என்ன நடந்தாலும் சரி நீங்கள் அப்சர்வ் பண்ணிக்கங்க. மற்றவங்க என்ன சொல்றாங்க எப்படி நடந்துக்கிறாங்கிறத நீங்க இன்னைக்கு அப்சர்வ் பண்ணிட்டு நீங்க அமைதியா இருங்க. உங்களுக்கான நேரம் வரும்பொழுது நீங்கள் சிறப்பாக உங்களது கருத்தை நீங்கள் வெளியிடலாம். எனவே நேரம் வருவதற்காக காத்திருப்பது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினம் எதற்காகவும் பயப்பட வேண்டாம். பொறுமையா நிதானத்தோட இருங்க, கோவப்படாம இருங்க. மறதி இன்னைக்கு கொஞ்சம் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. எங்கிருந்து நீங்க கிளம்புனாலும் உங்களுக்கு தேவையான உடைமைகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களா அப்படின்றத ரொம்ப ஜாக்கிரதையா நீங்க அலர்ட் பண்ணி ஒரு லிஸ்ட் போட்டு அந்த லிஸ்ட் பிரகாரம் செக் லிஸ்ட் போட்டு எல்லாத்தையும் நீங்க எடுத்துட்டீங்கன்னா உங்களோட செக் பண்ணிட்டு போறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக சில சங்கடங்களையும் சில அவதிகளையும் நீங்கள் தவிர்க்க முடியும். எனவே இன்றைய தினம் நீங்கள் எழுத்துப்பூர்வமாக எழுதி கொண்டு உங்களது உடைமைகள் மீது கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா நல்லது. விலையுயர்ந்த பொருட்களை கையாளுறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹேண்டில் பண்ணும்போது கவனமா இருக்கிறதும் அவசியங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இப்படி நீங்க செஞ்சீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு நல்ல யோகமான தினமாக இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அதை பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால நமது தினசரி ராசி பலன்களை நீங்கள் தினசரி ஆன் டைம்ல தெரிஞ்சுக்க முடியும். நோட்டிஃபிகேஷன்கள் வந்து உங்களுக்கு தினசரி நமது வீடியோ அப்லோட் ஆன உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. முக்கியமாக இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய சில நெகட்டிவான விஷயங்கள் உங்களை அலர்ட் பண்ணுங்கிறதுக்காக மட்டும்தான் தவிர உங்களை ஹர்ட் பண்ணுறதுக்காக இல்லை. ரெண்டாவது, இதுக்காக நீங்கள் நமது வீடியோ வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடாதீங்க. வெளியே நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணிடுறாங்க. நமது வீடியோ தினசரி பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம உள்ள கருத்தை உள்ளபடி சொல்லுவோம். ஸோ இன்னைக்கு தினத்தில் நான் சில விஷயங்களை சொன்னால் தான் நீங்கள் அதுக்கான அலர்ட்டை ஏற்படுத்திக்க முடியுங்கிறதுனால நான் அதை தவிர்க்காம சொல்லி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இல்லைன்னா அது தப்பாயிடுங்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். ஸோ இதுக்காக நமது சேனலை நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வேண்டாம் நண்பர்களே. உங்களுக்கான நல்ல காலம் பிறக்குது. கண்டிப்பாக நீங்கள் நமது சேனலுடன் இணைந்திருங்கள். உங்களுக்கு தினசரி ராசி பலன்கள் ஆன் டைம்ல கிடைக்கும். உங்களுக்கான நல்ல ராசி பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கறது ஏதுவாக அமையுங்க. இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 8. நம்பர் 8 வந்து இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அன்னைக்கு அமையும்.
இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் ப்ளூ கலர், நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகளை பெற முடியுங்க. நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியங்க. இன்றைய தினம் உங்களது மனசுல வந்து சில சில குழப்பங்கள் வரலாம். சில தேவையில்லாத பிம்பங்களை மனதில் வைத்துக்கொண்டு அதை நினைத்து நீங்கள் பயப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். எனவே இன்றைய தினம் நீங்கள் எதை கொண்டும் பயப்படாமல் நீங்கள் உண்டு உங்களது வேலையில் உண்டு என்று நிம்மதியாக இருக்க கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு எவ்வளவுதான் நீங்கள் ட்ரை பண்ணாலும் உங்களது காரியங்களை வெற்றிகள் கிடைக்கிறதுக்கோ அல்லது உங்களது காரியங்கள் மூலமான பலன்கள் கிடைக்கிறதுக்கோ கொஞ்சம் தாமதமாகலாம். அதற்காக நீங்கள் முயற்சியை கைவிட்டுடாதீங்க. கண்டிப்பாக லேட்டாக கிடைத்தாலும் உங்களுக்கான நல்ல பலன்கள் உங்களது முயற்சிக்கு ஏற்ப நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியத்திற்கு ஒவ்வாத உணவுகளை இன்றைய தினம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் ஸ்பெஷலான அக்கறை எடுத்துக்க வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கும். எனவே நீங்கள் முக்கியமான செலவுகளை மட்டும் செலவுகளை வகைப்படுத்தி நீங்கள் செலவு செய்ய வேண்டியது அவசியம். எது முக்கியம் எது முக்கியம் இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் செலவுகளை பிரித்து பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுறது இன்னைக்கு நல்ல பலன்களை தருங்க. கவர்மெண்ட் தொடர்பான காரியங்களை கொஞ்சம் நிதானத்தை செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க.
நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியமாக தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம்.